எனது உயிரின் மேலான நண்பர்களே, உங்கள் Star selvaவின் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வீரிய ஒட்டுரக பருத்தி. இதுதான் வீரிய ஒட்டுரக பருத்திங்க. இது பாருங்க, இது வந்து ஆண் செடி. இப்போ என்ன பண்ணுறோம்னா பாருங்க, இதுதான் பூ. இது வந்து காலையில் பூவாயிடுங்க. இதை எடுத்து இப்படி ஓப்பன் பண்ணுறோம் காலையில். பாருங்க, இதுதான் மகரந்தம், ஆண் பூவோட மகரந்தம். இதை கொண்டு போய் பெண் செடி வாங்க காமிக்கிறேன். இது வந்து ஆண் செடிங்க, பெண் செடி இதோ பக்கத்தில் இருக்கான் காமிக்கிறேன். ஓ, மடியில் என்னடா ஆடுதுன்னு பாருங்களா. இதாங்க ஆண் பூ முக்கு. அது இன்னும் நிறையா இருக்குதுங்க. இது கதை பெரிய கதைங்க இது. இங்கே பாருங்க, இதே மாதிரி முக்கு பாருங்க. இந்த இதுதாங்க பெண் பூ, பெண் செடி இது பாருங்க. இதுவும் ஆண் பூ, இது பெண் பூ. இதில் வந்து மகரந்தம் இருக்குங்க, இதில் வந்து மகரந்தம் இருக்காதுங்க, ஒரே ஓப்பனாக இருக்கும். இது சும்மா வெறும் டம்மி, சும்மா தூள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இது வந்து மகரந்தம் வெடித்து அப்படியே மலருங்க. காலையில் கொண்டு போய் இங்க பாருங்க, இது எப்படி கிராசிங் பண்ணணும், இது காயாயிடும். அடுத்தது பாருங்க, இது வந்து இதுக்கு அடுத்த சைஸ் பிஞ்சு. இது பாருங்க, இதான் பெரிய சைஸ் காய். இது வந்து 40 நாள் கழித்து இது பஞ்சாக வெடிச்சிருங்க. இந்த பஞ்சு தான் உங்களுக்கு வர்றது. ட்ரெஸ்ஸு, மற்றபடி நூல், நீங்கள் இப்போ கட்டுற பட்டு புடவை, பட்டு சட்டை, வேட்டி எல்லாம் இதிலிருந்து தாங்க வருது. அடுத்தது இது என்னென்னா, நாங்கள் எல்லாம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி எல்லாத்தையும் பண்ணுறேன், ஓகேங்க. ஆனால் எங்களால் தாங்க ஒரு நல்ல சட்டை போட முடியல. சரி, ஓகே, பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு அது போதுங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் மறுபடியும் பார்ப்போம். உங்கள் Star selvaவின் வணக்கம், நன்றி.